சென்ற ரெக்கார்டிங்கில் நம்ம பார்க்கின்சன் நோயாளிகளுடைய மோட்டார் சிம்டம்ஸ், அதாவது நடக்கிறதுல சிரமம், கை காலில் ரிஜிடிட்டி, கையில் உதறல், இதெல்லாம் பார்த்தோம். ஆனால் இதெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப நாள் முன்னாடியே அவங்களுக்கு நான் மோட்டார் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகளுக்கு முன்னாடியே சில அறிகுறிகள் காணப்படும். அது என்னன்னு பார்க்கலாமா? அது ஒரு தூக்கத்தில் ஒரு பிரச்சனை, பயந்து தூக்கத்தில் எழுந்துக்கிறது, அப்படி இல்லைன்னா கான்ஸ்டிபேஷன், ரெகுலராக கொல்லைக்கு போக மலம் கட்டுறது, அப்படி இல்லைன்னா ஒரு பதட்டம், ஆங்ஸைட்டி, இல்லை மறதி நோய், அந்த மாதிரி கூட ஆரம்பிக்கலாம். ஸோ சில பேர் பேலன்ஸ் இல்லாமல் விழுந்துருவாங்க. ஆரம்பமே ஒரு பேலன்ஸ் பிரச்சனையாக கூட இருக்கலாம் சில பேருக்கு. ஸோ அந்த சமயத்தில் அது பார்க்கின்சன் தானான்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறையா கண்டிஷனில் கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம், இல்லை தூக்கத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நாளாவட்டத்தில் மெதுவாக அவங்களுக்கு கையில் உதறல் ஆரம்பித்து அவங்க கை கால் ஸ்டிஃப் ஆகி பேசுறதுல கஷ்டப்படுற போது அப்போ தான் நம்ம இதை டயக்னோஸ் பண்ணுவோம். ஸோ ஆரம்ப காலத்தில் நான் மோட்டார் சிம்டம்ஸில் தொடங்கி பிற்பாடு மோட்டார் சிம்டம்ஸ்லேருந்து முடிகிறது தான் இந்த பார்க்கின்சன் நோய்.